கூடா ஒழுக்கம். ஒழுக்கம்னா எப்படி நடந்துக்கணும்? அறத்தோடு நடந்து கொள்ளுதல், எதெல்லாம் இருக்கக்கூடாது, அதான் கூடா ஒழுக்கம். வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். வஞ்ச மகம் மனம், வெளியில் ஒன்று பேசிட்டு உள்ளே ஒன்று வச்சுக்கிறது, சரியா? அதான் வஞ்ச மகம். அந்த மாதிரி வஞ்ச மனம் இருக்கிறவனுடைய உடம்பு இருக்கு இல்லையா, உடம்பு எதால் ஆணுச்சு? பருப்பொருளால் ஆற்றலால் ஆணுச்சு. அதான் அவங்க பஞ்சபூதன்றாங்க. இப்போ ரெண்டு பூதம் தான் இருக்குது, ரெண்டு பூதத்தால் ஆனது. அந்த உயிரற்ற அந்த பொருட்களே என்ன பண்ணுமாமா? சிரிக்குமாமா, கேலி செய்யுமாமா. ஏடா அவன் உள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசுகிறான் அப்படின்ட்டு. இங்கே பாரு, வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம். படிற்றொழுக்கம்னா என்ன அர்த்தம்? பொய்யொழுக்கம். வெளியில் நல்லவன் மாதிரி நடிக்கிறது, உள்ளே இவன் நாசமாக போகணும், இவனை அழிக்கணும், அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கிறது. அடுத்த என்ன ஒன்று சண்டையை முட்டி விடுறது, உள்ளுக்குள்ளே வெளியில் நல்லவன் மாதிரி நடிக்கிறது, அதான் பொய்யொழுக்கத்தை. அவனுடைய உடம்பில் கலந்து நிற்கும் ஐந்து பூதங்களும் கண்டு தம்முள் அவங்களுக்குள்ளே சிரிச்சுக்குவாங்களாமா. அடுத்தது, வானுயிர் தோற்றம் எவன் செய்யின் தன்னெஞ்ச தானறிய குற்றப்படின். தன் மனம் தான் அறிந்த குற்றத்தில் தங்குமானால் வானத்தைப் போல உயர்ந்துள்ள தவக்கோலம் ஒருவனுக்கு என்ன பயன் செய்யும்? தன் மனம் தான் அறிந்த குற்றத்தில், அவனுக்கு தெரியுது, அவனோட மனசுக்கு தெரியுது இது குற்றம் அப்படின்னு. அந்த குற்றத்தை மீண்டும் மீண்டும் செய்கிறான், அவனுக்கு தெரியுது தப்புன்னு, சரியா? அப்படிப்பட்டவன் அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் என்ன பயன்? தவக்கோலம். தவக்கோலம்னா அந்த தவம் இருந்து கடவுளை பார்க்குறாங்கல்ல, அதெல்லாம் உண்மை இல்லை. ஸோ அது அப்படிலாம் இருந்து என்ன பயன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வானுயிர் தோற்றம் எவன் செய்யும் தன்னெஞ்ச தானறி குற்றப்படின். தன்னெஞ்ச தானறி குற்றம், அவனோட மனசுக்கே தெரியுது குற்றம்னு. அது திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டு இருந்தானாக்கா அதோட அவன் என்னத்தை தான் தவம் புரிஞ்சாலும் அதனால் எந்த பலனும் இருக்காது அவனுக்கு அப்படின்றாங்க. அடுத்தது, வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. வழியில் நிலைமையான் வல்லுருவம், அதாவது அதான் மனத்தை அடக்கும் வல்லமை இல்லாதவன் மேற்கொண்ட வலிய தவக்கோலம். தவக்கோலம்னா என்ன அர்த்தம்? நல்லதை அடையிறதுக்காக தவம் இருக்கிறது.
மனசு ஏன்னா நான் சொன்னால் நேற்றே பார்த்தோம், ரெண்டு சொல்லும். ஒன்று தவறான விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கும், இன்னொன்று நல்ல விஷயத்தை ஆராய்ஞ்சி சொல்லும். தவறான விஷயம் இல்லாமல் நல்ல விஷயத்தை செய்கிறது இல்லையா, அதுதான் அடக்கிறதுன்று, மனத்தை அடக்கிறது. அந்த வல்லமை இல்லாதவன் மேற்கொண்ட தவ வலிமை எப்படிப்பட்டதாமா? புலித்தோல் போசி பசு மேயும். அந்த இது கேட்டிருப்பீங்க. புலி புல்லை திங்குமா? நெல்லை திங்குமா? திங்காது. பசு அதுதான். அப்போது வயலில் வந்துட்டு புலி மாதிரி வேஷம் போட்டுட்டு பசு போகுது. சரி புலி தானே அது மேயாது அப்படின்னு விட்டுருவாங்க. ஆனால் என்ன பண்ணும், அதை மேய்ஞ்சிட்டு போயிடும். அப்படிப்பட்டது தான் சொல்கிறாங்க. வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலித்தோல் போர்த்து மேய்ந்தற்று. அவனோட மனதை அடக்கும் வலிமை இல்லாதவனுடைய தவம் என்ன எப்படிப்பட்டதாமா, அது ஒன்றும் பிரயோஜனமே இல்லாதது. புலித்தோல் பூசிய போற்றிய பசு எப்படி வயலை மேயுமோ அது மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு. மனதை அடக்க முயலாதவர் துறவு கோலம் பூணுவது. இப்போ இருக்கானுங்களா சாமியாருங்களா? சாமியார்ன்ற பேரில் என்ன பண்ணுறானுங்க, எல்லா யோகித்தனமும் பண்ணுறானுங்க. ஆமாவா? ஜக்கி, நித்யானந்தா, இப்போ கூட ஒருத்தன் மாட்டினா பாருங்க, எங்கே கர்நாடகாவில் தர்மஸ்தாலாவில் எத்தனை பேர், 600 பேரை கொலை பண்ணி வச்சுருக்கிறானுங்க. அது மாதிரி. அடுத்தது தவமறைந்தல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ் தற்று. தவக்கோலத்தில் மறைந்து கொண்டு தவமல்லாத தீய செயல்களை செய்தல். தவக்கோலத்தில் சாமியார் மாதிரி வேஷம் போட்டுக்கிறது, ஆனால் செய்கிற வேலையெல்லாம் என்னது, அயோக்கியத்தனம். செய்கிற வேலையெல்லாம் அயோக்கியத்தனம். அது எப்படிப்பட்டதாம்மா? தள்ளி உட்காருங்க, அந்த சேரை தள்ளி விட்டு. புதரில் மறைந்து கொண்டு வேடன் பறவைகளை வலைவீசி பிடித்ததை போன்று தாமா. ஏமாத்து வேலை அப்படிங்கிறாங்க. ஏமாற்றி தான் பிடிக்கிறோம் பறவையை வேட்டையாடுறது. தவமறைன் தல்லவை செய்தல். தவம் புரிஞ்சுக்கிட்டு அந்த தவத்துக்கு தேவையான நல்ல அறத்தெல்லாம் ஃபாலோ பண்ணுறதில்ல, எல்லா யோகித்தனம் பண்ணுறது. இப்போ உள்ள சாமியாருங்க, கார்பரேட் சாமியாருங்களாம் இருக்கானுங்களா, எல்லா சாமியாரும் அதுதான். எப்படிப்பட்டதம்மா? புதல் மறைந்து, புதரில் மறைஞ்சிக்கிட்டு, புதர் முள் செடி புதர் இருக்குல்ல, அதில் மறைஞ்சிக்கிட்டு பறவைகள்லாம் வேட்டையாடுற மாதிரி, ஏமாற்றி பிடிக்கிற மாதிரி மக்களை ஏமாற்றுறான். ஆமாம், ஏன்னா இந்த மாதிரி இருந்தால் தான் இப்போதைக்கு உலகத்துக்கு பிடிக்கும். ஆமாம் தானே? நேர்மையாக இருந்தால் பிடிக்காது. அடுத்தது பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றேன் ரதம் பலவும் தரும்.
பற்றுகளை துறந்தோம் என்று சொல்லிக் கொள்ளுவரின் பொய் ஒழுக்கம். எல்லாத்தையும் நான் திறந்துட்டேங்க, நான் சாமியாருங்க அப்படின்னு பொய் சொல்லிட்டு எல்லா ஏக்கியத்தனமும் பண்ணுறது. இப்போ இருக்கானுங்களா அதே கார்பரேட் சாமியாருங்களுக்கு தான் இதே. வெளியில் நான் எல்லாம் திறந்த சாமியார்னு அவன் போடாத ட்ரெஸ்ஸு கிடையாது, அவன் ஓட்டுற காரு பைக்கு லட்சக்கணக்கில், சரியா, காரு கோடி கணக்கில் எல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கிறானுங்க. என்ன செய்தோம் என்ன செய்தோம் என்று வருந்தும்படியான துன்பம் பலவும் அவருக்கு தருமாமா. இப்போ இருக்கார்ல நித்யானந்தா, அவன மாதிரி ஆளுங்களுக்கு தான் அதெல்லாம். அது நிறையா. சரி, பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம். எல்லாத்தையும் இழந்துட்டேன்னு சொல்லிட்டு அந்த எந்த ஒழுக்கமும் இல்லாமல் வாழ்கிறவன். எற்றற்றேன் ட்ரேதம் பலவும் தரும். நிறையா துன்பம், ஐயோ என்ன செஞ்சோம் என்ன செஞ்சோன்னு நிறையா துன்பம் தருமாமா அவனுக்கு. எத்தகைய செயல் புரிந்து விட்டோம் என்று தமக்கு தாமே வருந்த வேண்டிய துன்பம் பற்றுகளை விட்டு விட்டதாக பொய் கூறி உலகை ஏமாற்றுவதற்கு வந்து சேரும். போட்டானா எங்கேயோ அங்கே ராஜஸ்தானில் ஒரு சாமியார் பிடிச்சி உள்ளே போட்டாங்க. அப்புறம் யார் அவன், பாபா ராம்தேவ், அங்கே ஒருத்தன். எல்லா சாமியாரும் பாருங்க எல்லாம் மாட்டிகிட்டு தான் இருக்கானுங்க. இவனும் மாட்டிட்டான், காப்பாற்றிட்டு இருக்கானுங்க. சிஎம் கூட, சாரி பிரைம் மினிஸ்டர் கூட அவருக்கு ஃபோட்டோ இருக்கிறதுனால கேஸ் போயிடுச்சு சுப்ரீம் கோர்ட்டு. அங்கே இவனுங்க குரூப்பு தான் பிரைம் மினிஸ்டர் சொல்லி கேஸை நிறுத்தி வைக்கிறான். எல்லாம் இவனும் உள்ளே போயிருக்கணும் இப்போயே. யார்? ஜக்கி வாசுதேவ். அவனுங்களாம் இந்த மாதிரி குரூப்பு தான். வெளிப்படையாக என்ன சொல்கிறது, நான் பற்றற்றவன் அப்படிங்கிறது. பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம், ஒழுக்கத்தை பின்பற்றாதவன். அவன் நிலைமை என்னவா, ஐயோ என்ன செஞ்சேனே என்ன செஞ்சேனோன்னு சொல்லிட்டு துன்பம் நிறையா வந்து சேரும் அப்படிங்கிறாங்க. எல்லா கார்பரேட் சாமியாரும் அதே கதை தான். அடுத்தது, நெஞ்சின் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில். மனதில் பற்றுகளை துறக்காமல் துறந்தவரைப் போல வஞ்சனை செய்து வாழ்கின்றவரைப் போல் இரக்கமற்றவர் எவரும் இல்லை. எல்லாம் இந்த சாமியாருங்க தான். எதுவும் இல்லைன்னு பார்த்தா அவ்வளோ சொத்தை சேர்த்து வச்சுக்கிறானுங்க. கேட்டால் பற்று இல்லாதவன் அப்படின்னு கதை விட்டுக்கிட்டு இருக்கானுங்க. நெஞ்சில் துறவார், நெஞ்சில் ஆசை இருக்கு எல்லாம், அதனால தான் அத்தனைக்கு ஆசைப்படுன்னு எழுதுறான் ஒருத்தன். கதவை தர காற்று வரட்டுன்றான். எதுக்கு அவ்வளோ பெரிய தங்கம்? அது உத்தராட்ச கொட்டை, அது மேலே தங்கத்தை போட்டுக்கிறான். சிம்மாசனம், தங்க சிம்மாசனம் செஞ்சு உக்காந்துக்கிறான். கேட்டானா சாமியார். அதை நம்பி இந்த கூட்டம் ஒரு கூட்டம், பணக்கார கூட்டம் போய் அங்கே அதை காசு காலில் போய் பணத்தை கூட்டுது, முட்டா கூட்டம். அவனே பற்றற்றான், அவனுக்கு பணத்தை கொடுத்து என்ன பண்ண போகிற? கேட்டால் சாமி நிறைய தானம் பண்ணுது, தர்மம் பண்ணுதும்மா. அப்புறம் ஏன்டா அத்தனை கோடி ரூபா சேர்ந்து அவன் கொடுத்தெல்லாம் தானம் தர்மம் பண்ணியிருந்தா எப்படி இருக்கணும்? அவன் ஆண்டியாக தான் உட்காந்துருக்கணும். ஆமாவா? எதுக்கு அதெல்லாம் சேர்த்துறான்?
சரி, அதான் சொல்கிறாங்க. நெஞ்சின் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வார். அதோட இரக்கமற்ற செயல் எதுவுமே இல்லை. இப்போ இருக்கிற கார்ப்பரேட் சாமியெல்லாம் 1ஆம் நம்பர் அயோக்கிய பசங்கன்னு சொல்கிறாரு. நான் சொல்ல, யார்? வள்ளுவர் சொல்கிறார். அடுத்தது, உண்மையில் மனதார பற்றுகளை துறக்காமல் துறந்தவரைப் போல வாழ்கின்ற வஞ்சகர்களை விட இரக்கமற்றவர் யாரும் இல்லை. இரக்கமே இல்லாதவன். இரக்கம்னா என்னன்னு பார்த்தோம் நேற்று.
இல்லாதவர்களுக்கும் எனக்கு.
அதுக்கு ஒரு வார்த்தை பார்த்தோம், என்னது? கண்ணோட்டம். கண்ணோட்டம். அதுக்கு பொருள் நீங்கள் சொன்னது. அடுத்தது, புறங்குன்றி கண்டனையரேனும் அகங்குன்றி மூக்கிற்கரியாருடைத்து. புறங்குன்றி, குன்றினா குன்றின் மணின்னு சொல்லுவாங்க. கருகுமணி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டது இல்லையா? குன்றின் மணி சகப்பு கருப்பாக இருக்கும், ஃபுல்லாக சகப்பாக இருக்கும், அதோட நுனியில் மட்டும் கருப்பாக இருக்கும். அது ஏதோ மருந்து, நான் குன்றின் மணின்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு ஆள் வெள்ளையும் சொல்லியுமே அப்படியே ரொம்ப நல்ல மாதிரி இருப்பான். உள்ளுக்குள்ளே எல்லாம் இன்னொரு பட்டை கட்டியெல்லாம் போட்டு இந்த கார்பரேட் சாமியார் அவனுக்குள்ளே நான் இருந்துட்டு வந்தவன். பார்த்தா வெளியில் தான் பெரிய சாமியார் நல்லவன் அப்படி இப்படின்னு பாருங்க. இவனுக்குள்ளே நான் பழகிட்டு வந்தவன், கூட போய் நெருக்கமாக இருந்துட்டு வந்தவன். ஆனால் பண்ணுறதெல்லாம் அயோக்கியத்தனம். நான் அங்கேயே இருந்தேன், ஆசிரமத்தில் இருந்தேன், விட்டுட்டு ஓடி வந்துட்டேன், தெரியாமல் ஓடி வந்தேன். எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணுவானுங்க, கொலை கொள்ளை எல்லா வேலையும் பண்ணுவானுங்க. அது மாதிரி புறங்குன்றி கண்டனையரேனும் அகங்குன்றி மூக்கிற்கரியார் உடைத்து இதான் சொல்கிறாங்க. அதாவது பார்க்குறதுக்கு அந்த குன்று மணி இருக்கு இல்லையா, அது பெரும்பாலும் சகப்பாக இருக்கும், கொஞ்சம் ஒரு பாயிண்ட் மட்டும் கருப்பாக இருக்கும். நீங்கள் பார்த்துருக்கியா அதை குன்றி மணியை? யார் பார்க்கல? பார்த்துருப்பீங்க. எப்படி இருப்பானுங்களாம் பார்க்குறதுக்கு பயங்கர வெள்ளையும் சொல்லையுமா இருப்பானுங்களாமா. ஆனால் அந்த மனசுக்குள்ளே எப்படி இருக்குமாமா, அந்த கருப்பு மாதிரி 1ஆம் நம்பர் கிரிமினல்ஸ், அடுத்தவனை எப்படி கெடுக்கிறது, வஞ்சனை எல்லாம் இருக்கும் அப்படின்னாங்க. அகங்குன்றி, அகங்குன்றி அவனோட உள்ளத்தில் மூக்கிற் கரியுடைத்து, அந்த குன்றுமணியோட மூக்கு சின்னதாக இருக்குல்ல, கருப்பா, அது மாதிரி என்ன இருக்குமா, வஞ்சனை வச்சுருப்பானுங்க அப்படிங்கிறாங்க. புறத்தில் குன்றுமணி போல செம்மையானவராக காணப்படுவராயினும் அகத்தில் குன்றிமணியின் மூக்கை போல கருத்திருப்பவர் உலகில் நிறைய பேர் இருக்கானுங்க. வெளியில தான் நல்லா பேசுவானுங்க, உள்ளுக்குள்ள எல்லாம் என்னமா இருப்பான், அடுத்தவனுக்கு வஞ்சனை செய்கிறது, எப்படா கெடுக்கிறது, இப்படியே இருப்பானுங்க. கடந்து வருவீங்க நிறையா, நல்லா கடந்து வந்துட்டேன். வெளித்தோற்றத்துக்கு குன்றுமணி போல சிவப்பாக இருந்தாலும் குன்றுமணியின் முனையைப் போல் கருத்த மனம் படைத்தவர் உலகில் ஏராளம் உண்டு. ஏராளம். நார்மலாக எல்லாத்துக்கும் இருக்கும். ஒரு சிலருக்கு பிறவிலே அப்படியே தான் இருப்பானுங்க, பயங்கரமான ஆளுங்களாக இருப்பானுங்க.
அடுத்தது மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். அதே மாதிரி தான் இதுவும். மனத்தில் மாசு இருக்க, மாசு இருக்க நிறையா, அதான் வஞ்சனை, கெடுதல், அடுத்தவங்க நிறையா நினைக்கிறது, பொறாமை, அடுத்தவனை கெடுக்கணுன்ற புத்தி, இரக்கமில்லாத புத்தி எல்லாம் இருக்கும். அதான் மாசு இருக்க. தவத்தால் மாண்பு பெற்றவரை போல, அவர் பெரிய எல்லாத்தையும் திறந்துட்டு சாமியார் மாதிரி இருப்பவரை போல நீரில் மறைந்து நடக்கும் வஞ்சனை உடையவர் மாந்தர் உலகில் பலர் உள்ளனர் அப்படிங்கிறாங்க. தண்ணிக்குள்ளே மறைஞ்சிட்டு தெரியாமல் வர்றது. அந்த மாதிரி அவன் மனசுக்குள்ளே எப்படி இருக்கும்? பயங்கரமான மாசு இருக்கும். வெளியில் வந்து எப்படி இருக்கும் தோற்றம்? நான் சூப்பர், நல்லவன், வல்லவன் அப்படின்ற மாதிரி. மனத்தது மாசாக, மனத்துக்குள்ளே மாசு. மாண்டார் நீராடி, தண்ணிக்குள்ளே நீராடி, அதை நாம வச்சுக்கோங்க. மறைந்தொழுகு மாந்தர் பலர், தண்ணிக்குள்ளே மறைஞ்சி வராத மாதிரி என்ன பண்ணுவான்? வெளியில் நல்லவன் மாதிரியே இருப்பான், உள்ளுக்குள்ளே பயங்கரமான ஆளுங்க. அது மாதிரி நிறைய பேர் இருக்கான். மாந்தர்னா மனிதர்கள்னு அர்த்தம். கேர்ஃபுல்லாக இருக்கணும், சரியா? ஆமாம். கனை கொடியது யாழ் கோடு, கனை கொடியது யாழ் கோடு, செவ்விதாங்கனை வினைபடு பாலார் கொளர். அதாவது கனை, கத்தி, வாள் அப்படி வச்சுக்கோங்க. அம்பு, அம்பா, அம்பு தானே, அம்பு தான், ரைட். கணைனா அம்பு, அது நேராக தான் இருக்கும். ஆனால் அது என்ன பண்ணும்? ஒருத்தனை குத்தி துன்பம் கொடுக்கும், கொலை பண்ணும். நேராக தான் இருக்குது, நேர்மையாக தான் இருக்குது, குத்தி துன்பம் கொடுக்கும். அதே யாழா, வீணையா, வீணை எப்படி இருக்கும்? வளைஞ்சிருக்கும். அப்போ நேரம் இது நேராக இருக்குது, இது வளைஞ்சிருக்கு. பட் எது இன்பம் தரும்? யாழ், அது இசை கொடுக்க இன்பம் தரும். அப்போ வளைஞ்சிருக்கு, நேராக இருக்குது. அப்போ தோட்டத்தை பார்த்து என்ன பண்ணாத, நீ நல்லவன் கெட்டவன் கண்டுபிடிச்சிடாத. பழகி அவனோட நடவடிக்கையில் தான் நீ என்ன பண்ணும், அவன் நல்லவனா கெட்டவனான்னு முடிவு பண்ணுங்கிறாங்க. வினைப்படு பாலார் கொளர். வினைப்படு, வினை செயல், புரிஞ்சுதா? ஆமாம். நேராக தோன்றினும் அன்பு கொடியது. எதிர்பார்க்கணும். நேராக தோன்றும் அன்பு கொலை செயல் புரியும். வளைந்து தோன்றும் யாழ் இசை இன்பம் பயக்கும். அதுபோல மக்களின் பண்புகளையும் அவர்கள் செயலால் மட்டுமே உணர்ந்து கொள்ள முடியும், தோற்றத்தால் முடியாது. புரிஞ்சதா? ரைட். அடுத்து கனை கொடியது. கடைனா அம்பு, யாழ் கோடு, சவ்விதாங்கனை வினைபடு பாலார் குழல். வினை அவனோட செயலை வச்சு தான் நீ என்ன பண்ணும், கண்டுபிடிக்கணும்.
மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பலித்த தொழித்து விடின். மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம். உலகம் பலிக்கும் தீயொழுக்கத்தை விட்டு விட்டால் மொட்டையடித்தலும் சடை வளர்த்தலும் ஆகிய புறங்கோலங்கள் வேண்டாம். யார் மொட்டை அடிச்சிட்டு சடையெல்லாம் விட்டுட்டு திரிவான்? நான் எல்லாம் திறந்தவனு. சாமியார் பசங்க எதுக்கு ஊரை ஏமாத்துறதுக்கு? ஜக்கி வாசி தேவனுங்கெல்லாம் பிடிச்சிக்கோங்க. வடக்கன்ஸ்லாம் மொட்டை அடிச்சுட்டு ஊரை ஏமாற்றுவானுங்க. அது மொட்டை அடிச்சுட்டு காவி ட்ரெஸ் போட்டு போனால் காலில் வந்து விழுந்துருவாங்க. நான் பெங்களூர்லேயே அனுபவிச்சிருக்கேன். நான் சொன்னேன்ல அந்த ஆசிரமத்தில் இருந்தேன்னு. அந்த ட்ரெஸ் போட்டு போனாக்கா எல்லோரும் சாமி இந்த வயசுலேயே நீங்கள் துறவரம் போயிட்டீங்களா, அவன் கோடீஸ்வரனாக இருப்பான் போல் இருக்கு, வந்து விழுகிறான். அந்தளவுக்கு முட்டா பயலுக அவனுங்க. ஆமாம் சரி. மலித்தலும் நீட்டலும். மலித்தல்லாம் மொட்டை அடிக்கிறது, நீட்டல்லாம் தாடி வளர்க்குறது. எப்படி இருக்கு பாருங்க வார்த்தை. வேண்டா உலகம் பழித்த தொழித்து விடின். நீ உலகம் எதெல்லாம் தீங்கானதுன்னு சொல்ல அதை விட்டு ஒழிச்சிட்டுனா அந்த அந்த நாடகம்லாம் நீ நடிக்கவே வேண்டாம், சரியா அப்படிங்கிறார். உலகத்தாரின் பழிக்கு உள்ளாகும் செயல்களை துறக்காமல் ஒரு துறவி தனது தலையை மொட்டையெடுத்து கொண்டோ சடாமுடி வளர்த்து கொண்டோ கோலத்தை மட்டும் மாற்றிக்கொள்வது ஒரு ஏமாற்று வித்தை. இப்போ உள்ள கார்பரேட் சாமியாருங்களாம் இவனுங்கெல்லாம் கழுவி கழுவி அப்பயே ஊற்றிருக்காரு. அதனால தான் அவங்கள புரிஞ்சு படிக்க விட மாட்டேங்கிறானுங்க. ஆமாவா? ஆமாம். இது மாதிரி நம்மளை சுற்றியில் இருப்பாங்க. நீங்கள் தான் பழக்கத்தில் தான் கண்டுபிடிக்கணும். எடுத்தோடனே யாரையும் நம்பிடாதீங்க. அதுக்கு தான் நான் சொல்லலை, யார் சொல்கிறா? ஆமாம். இதெல்லாம் நான் அப்பயே புரிஞ்சு படிக்காமல் விட்டேன். வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். பூதங்கள் வஞ்சனை உள்ள வஞ்சனை மனசு இருக்கிறவனை அவனோட உடம்பு எதால் அணைச்சுவோ அந்த பஞ்ச பூதங்களே என்ன பண்ணுமா, கண்டு சிரிக்குமா உள்ளுக்குள்ளேயே, என்னடா அவன் அப்படின்ட்டு. உங்களுக்கே நீ அந்த அறம் இருந்துச்சு அப்படின்னாக்கா என்னடா ஐயோ கெடுதல் செஞ்சிட்டோமே என்னன்னா உள்ளே உறுத்திக்கிட்டே இருக்கும். அறம் இல்லைனாக்கா அவன் பாட்டில் அடிச்சு நோத்திட்டு போயிட்டே இருக்கான், கண்டுக்கவே மாட்டான். எவனே போய் நாசமாக போ அப்படின்னு போயிட்டே இருப்பான். அந்த மாதிரி இப்போ இதெல்லாம் இந்த படிக்காமல் சுற்றிட்டு திரிறானுங்க. கேட்டால் தமிழனுங்கன்ட்டு. இதெல்லாம் படித்து இது மாதிரி வாழ்ந்தால் தான் தமிழன். இல்லைன்னா நீங்களே யார் அந்த சங்கி மங்கி குரூப்பு தான். வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன்னெஞ்ச தானறி குற்றப்படின். பெரிய வானுயர தோற்றம், பெரிய தவம் புரிஞ்சு பெரிய லெவலுக்கு போகிறான். இருந்தாலும் அவனோட தன்னெஞ்சம் குற்றம்னு நினைக்கிறத செஞ்சான் அப்படின்னாக்கா அவன் என்னத்தை தவ புரிஞ்சாலும் என்ன அவன் பயனே இல்லை.
வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலித்தோல் போர்த்து மேய்ந்தற்று. சரியா? வலிமை, அதாவது மனதை அடக்கக்கூடிய வலிமை இல்லாதவன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்ல செயலை விட்டு தீய செயலை செய்கிறவன், வஞ்சனையோடு இருக்கிறவன். அவன் எப்படிப்பட்டவனாமா? புலித்தோல் போற்றிய பசு மாதிரி. இப்போ என்ன பண்ணும்? பயிரெல்லாம் மேய்ஞ்சிட்டு போயிடும், அழிஞ்சு போயிடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்டவன். தவமறை தல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமில தற்று. தவம் புரிஞ்சு அதெல்லாம் நான் செய்ய போகிறேன்னு சொல்கிறானுங்க, இல்லை தீய செயலெல்லாம் செய்வானுங்க. தவ கோலம் பூண்டிருப்பான், சாமியார் ஆகியிருப்பான், பண்ணுற சேட்டையெல்லாம் என்னது? எல்லாம் தீய செயல்கள். தவமறைந்தல்லவை செய்தல், அல்லவை கெட்ட விஷயங்களை செய்தல். எப்படிப்பட்டதாம்மா? புதல் மறைந்து, புதரில் மறைந்து பறவைகளை வேட்டையாடுற மாதிரி. அவன் கூட உள்ளவன்லாம் ஏமாற்றி பொழைஞ்சிக்கிட்டு இருப்பான். அடுத்தது பற்றற்றேம் என்பார் பரிற்றொழுக்கம் எற்றற்றேன் பலவும் தரும். நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன், பற்றெல்லாம் இல்லாமல் நான் துறவு பூண்டுட்டேன், சாமியார் ஆகிட்டேன், நான் பெரிய மகான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் படிற்றொழுக்கம் எல்லா ஏக்கித்தனமும் செய்வான். அப்படி செய்கிறவன் பிற்காலத்தில் என்ன பண்ணுவான்? அவனோட மனசே அவனை ஐயையோ ஏன்டா என்னடா இவ்வளோ தவறு செஞ்சிட்டோம் அப்படின்னு அவன் மனசை என்ன பண்ணுமா போட்டு பல துன்பம் அவனுக்கு வந்து சேரும். நித்யானந்தா எடுத்துக்காங்க. அடுத்தது எத்தகைய செயல் புரிந்து விட்டேன் என்று தமக்கு தாமே வருந்தக்கூடிய துன்பம் பற்றுகளை விட்டு விட்டதாக பொய் கூறி உலகை ஏமாற்றுவோருக்கு வந்து சேரும். நெஞ்சில் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன் கணாரில். இரக்கமற்றவரா? சரி, ரைட். மனசில் ஆசையெல்லாம் இருக்கும், எல்லாமே இருக்கும், துறவு பூரா மாட்டான், அல்லது நல்ல எண்ணம்லாம் வந்திருக்காது. வெளியில் ஆனால் நான் பெரிய சாமியாரா எல்லாத்தையும் துறந்தவன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறது? ஏமாற்றுவான் மக்களை. அவனை விட இரக்கமற்றவன் எவனுமே இல்லை. சாமியாருங்க, அந்த சாமியாருங்கெல்லாம் அயோக்கிய பசங்க, இரக்கமற்றவனுங்க தான். எத்தனை பேரை கொலை செய்கிறானுங்க பாருங்க. போயிட்டு ஜக்கி வாசுதேவே கொலை பண்ணியிருக்கிறான், தான் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கிறான். அடுத்தது புறங்குன்றி கண்டனையரேனும் அகங்குன்றி மூக்கிற்கரியர் உடைத்து. குன்றிமணியை பற்றி சொல்கிறாங்க. வெளியில் வெள்ளையும் ஜலையுமா சுற்றிக்கிட்டு இருப்பான், உள்ளுக்குள்ளே எப்படி இருப்பான்? அந்த கருவமணியில் ஒரு சின்ன புள்ளி இருக்கிற மாதிரி மனசில் அயோக்கியத்தனம் எல்லாம் இருக்கும் மனசுக்குள்ளே. அந்த மாதிரி நிறைய பேர் சுற்றிக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்றாங்க. உலகில் உண்டு.
மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். அதே மாதிரி மனசுக்குள்ளே எல்லா அயக்குத்தனமும் வச்சுக்கிட்டு வெளியில் நல்ல மாதிரி சுற்றிக்கிட்டு இருப்பான். மனத்து மாசாக, மனதுக்குள்ளே மாசு ரொம்ப. மாண்டார் நீராடி எப்படி இருக்குமா அவன் எப்படிப்பட்டவனாமா, அந்த தண்ணிக்குள்ளே ஒளிஞ்சிட்டு வரவன் மாதிரி நிறைய பேர் சுற்றிக்கிட்டு இருக்கான். உள்ளுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசுவான் அப்படின்றாங்க. கனை கொடியது யாழ் கோடு. கனை அம்பு நேராக இருக்கும், ஆனால் தீங்கு விளைவிக்கும். யாழ் வளைஞ்சிருக்கும், ஆனால் இன்பத்தை தரும். ஸோ பார்க்குறதுக்கு நேராக இருக்கிறான், நேர்மையாக இருக்கிறான், அதை வச்சு நீ முடிவு பண்ணக்கூடாது. அவனுடைய ஒழுக்கம், பண்பு, அவனுடைய செயல்களை வச்சு தான் நீ தீர்மானிக்கணும். ஆளை பார்த்து ஆள் கரடு முரடாக இருக்கான், ரஃப்பாக பேசுகிறான், ஸோ இவன் அயோக்கிய பையன், இவன் அமைதியாக இருக்கான், ஓ இவன் நாம ரொம்ப நல்லவன், அல்லது மொட்டை அடிச்சுட்டு சாமியாராக இருக்கிறான், காவி கூட உடுத்திட்டு இருக்கிறான், அந்த குரூப்புலாம் காவி காவி கும்பல் சுற்றிக்கிட்டு இருக்கலாம், அவன் எல்லாம் எல்லாருமே ஒன்றா நம்பர் அயோக்கிய பயலுக, எழுதி வச்சுக்கோங்க. ஒன்றா நம்பர் அயோக்கிய பயலுக. அந்த அந்த குரூப் சங்கி மங்கி குரூப் இருக்கிறதால அவங்க போய் பாருங்கள், கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அவன் பாவம் ஏதோ அறியாமையில் போய் அங்கே மாட்டியிருப்பான். ஏன்னா அவன் வந்துட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் அங்கே போனவுடனே அப்படியே இந்த கிளாஸ் நடத்துகிறேன், அது நடத்துகிறேன், நம்ம சமூகம் அப்படி இப்படி நேர்மையாக இருக்கணும் அப்படி போனீங்கன்னா செருப்புலாம் கூட எடுத்து வரிசையாக அடுக்கி வைப்பானுங்க, அப்படியே சாப்பாடு போடுவானுங்க, எப்படி ஒழுக்கமாக இருக்கணும்லாம் அழகாக சொல்லி தருவானுங்க. அப்படியே போக போக உங்கள்கிட்ட நெஞ்சை விதைப்பானுங்க. இவன் நமக்கு ஆகாதவன், இவனை கொலை பண்ணணும், இவனை அடித்து தூக்கணும், இவன் அவன் அவன் ஜாதி தொழில் அவன் அவன் செய்யணும், பெண்கள்லாம் ஆணுக்கு அடிமை தான் அப்படின்ற மாதிரி நஞ்சை விதைச்சிக்கிட்டே இருப்பானுங்க மனசு நெஞ்சில். அது அவனுங்களை பார்த்தோன்னே என்ன பண்ணிடுவாங்க, நம்ம ஆளுங்க ஏமாந்துருவாங்க. அப்படி ஏமாறக்கூடாது. அது அந்த கடவுள் பேரை சொல்லிட்டு சுற்றுறவன் எல்லாருமே 90% அயோக்கிய பயல்களாக தான் இருப்பான். அடுத்தது மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்த பழித்த தொழித்து விடின். உலகம் எதெல்லாம் பழிக்குதோ அதெல்லாம் விட்டுறணும். அப்போ நீ என்ன பண்ண தேவையில்லை, உலகத்தை ஏமாத்துறதுக்காக தாடி விட்டுக்கிறது, அல்லது மொட்டை அடிக்கிறது, பட்டை அடிச்சுக்கிறது, கொட்டையை போட்டுக்கிறது, இவனுங்கெல்லாம் ஒன்றா நம்பர் ஐக்கியத்தனம் பண்ணுவான். அந்த நீதிபதி கூட பாருங்கள், பட்டையை போட்டு உக்காந்துட்டான், என்னென்ன சேட்டை பண்ணிகிட்டு இருக்கான் பாருங்க. வரவன் படிக்கிறீங்களா நியூஸ்லாம்? உலகம் பெருசு, அதில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சும்மா ஏதோ வரோம் மார்க்கை வாங்கி நெத்தியில் ஒட்டிட்டு போகலான்னு வராதிங்க தயவு செஞ்சு. அந்த உலகத்துல தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அந்த கஷ்டம் நாளைக்கு உங்களுக்கு வரும். நீ அப்போ நீ தப்பிக்கணும், அதுக்கு முதல்ல அறிவு வேணும். அதானே கல்வி. கல்வினா என்ன? சுற்றிலும் உள்ளதை புரிஞ்சிக்கணும். நமக்கு தேவையான நல்ல விஷயத்தை அதுலேருந்து எடுத்துக்கணும். தேவையில்லாத விஷயத்துலேருந்து நம்ம தப்பிக்கணும். அதுக்கு தான் அறிவு, கல்வி.
நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸராக வேறு போக போகிறீங்க. நீங்கள் என்ன பண்ணணும்? இது இந்த விஷயத்தெல்லாம் புரிஞ்சு மக்களை பாதுகாக்கணும், மக்களுக்கு நல்லது செய்யணும். அதுக்கு என்ன வேணும்? அதுக்கு தான் இருக்குதான்னு செக் பண்ணுறாங்க, வேறு ஒன்றும் இல்லை, மார்க் எடுக்கிறதுக்கு இல்லை. சரியா? இதுவும் அறிவு தான், எப்படி நடந்துக்கணும். ரைட். அது மாதிரி உலகத்தாரின் பழிக்கு உள்ளாகும் செயல்களை துறக்காமல் ஒரு துறவி தனது தலையை மொட்டையடித்து கொண்டோ சடாமுடி வளர்த்து கொண்டோ கோலத்தை மட்டும் மாற்றிக்கொள்வது ஒரு ஏமாற்று வித்தையே. தாடியெல்லாம் விட்டுக்கிட்டான், பம்பையெல்லாம் விட்டுக்கிட்டான், பார்த்தா தங்கத்தில் உத்தராட்ச கொட்டை மாட்டிக்கிட்டுறானு. அவன் ஓட்டுற பைக் என்ன, கார் என்ன, கேட்டால் நான் துறந்தவன்டான்றான். அங்கே போய் எல்லாத்தையும் கொட்டுதுங்க எல்லாம். அவன் டான்ஸ் ஆடுறது பார்க்குறதுக்கு நம்ம பாக்கியராஜ் டான்ஸு கூட பார்த்துடலாம், அதுக்கு போய் லட்சக்கணக்கில் கொடுக்குதுங்க. முட்டா மூதேவிங்க. எல்லாம் படிச்சதுங்க. நம்ம தானே பணக்கார குரு, பணம் இருக்குன்னு போய் கொட்டுதுங்க. அங்கே போயிட்டு என்னத்தை படித்து கிழிச்சிங்க நீங்கள்? இங்கே பார்த்தோமா பிக் பேங் தியரி, எப்படி உயிரினங்கள் உருவானுச்சு, எல்லாமே இருக்குது படிப்பில். என்னத்தை படித்தோம்? ஒன்றும் படிக்கல. அப்போ முட்டாள் தானே, மாக்கள் தானே. பேருக்கு பின்னாடி பிஏ எம்ஏ எம்ஃபில் என் பேருக்கு பின்னாடி இருக்கும் பாருங்க. அதை வச்சு என்ன பண்ணுறது? சரி, அதான் அப்பயே எப்போ சொல்லியிருக்காங்க, 1500 வருஷத்துக்கு முன்னாடி புளி புளி புளின்னு புளிஞ்சு தள்ளிட்டார் அவனுங்கெல்லாம் வள்ளுவர். இன்னும் இந்த சமூகம் திருந்தலை, திருந்துச்சு, தெரிஞ்சு தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. திரும்ப நடுவில் வந்து கடவுள் பேரை சொல்லி படிக்காத யாரும், உனக்கு அறிவு வராது, படிப்புனா நாங்கள் மட்டும்தான் படிக்கணும். அது என்னத்தை படித்தான் அவன்? அந்த வீணாக போன அந்த வேதங்கள், உபனிஷத்துகள், பகவத்கீதை. அதில் இன்னொரு விஷயம் நேற்று தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த அர்ஜுனை வந்துட்டு சொன்னேன்ல, ராமன் அர்ஜுனனை, ஏ அவன்லாம் அம்பு விட்டு ஏடா அப்படின்னு பானான். அர்ஜுனன் என்ன சொல்லுவான், ஏ அவன்லாம் என் அண்ணன் தம்பி மாமன் மச்சான்டா அப்படின்னு சொல்லுவாராம். அதை மட்டும் தான் சொன்னான். அப்புறம் இன்னும் கொஞ்சம் படிக்கும்பொழுது தான் தெரியுது அர்ஜுனன் ஏன் சொன்னானாமா, ஐயோ அவங்களாம் இறந்துட்டாங்கன்னா அப்போ என் குல பெண்கள்லாம் வழி மாறி வேறவங்க கூட போயிடுவாங்க, அப்போ அறத்தை என்ன பண்ண முடியாது, எங்களால் தர்மத்தை நிலைநாட்ட முடியாது, சமூக ஒழுக்கம் கெட்டு போயிடும். எப்படிலாம் எழுதியிருக்கானுங்க பாருங்க, அந்த மாதிரிலாம் எழுதியிருக்கானுங்க. அதில் இருக்கான் பகவத்கீதையில் அப்படி இருக்குது. அந்த நூலை படித்தா எப்படி இருக்கும், விளங்கும். அதான் புத்தர் மகாவீரன் நல்ல அறிவு அப்படின்னே சொல்லியிருப்பாங்க. நல்ல அறிவு, அது நல்ல அறிவு அவனுங்க சொல்கிறதெல்லாம். நீ கொல்றா, நீ சத்திரியன், நீ அடுத்தவனை கொல்றதுக்கு தான் பிறந்திருக்க அப்படின்னு வளர்த்தா எப்படி இருக்கும்? அப்புறம் தான் அங்கே இதில் நடந்துச்சுல்ல, என்ன ஒரு தனியாக அங்கேயே திருநெல்வேலியில் கூப்பிட்டு போய் வெட்டினா பாரு, அப்படி தான் இருக்கும். நீ சத்திரியன்டா, வெட்டுறதுக்கு தான் பிறந்த, வெட்டுறதுக்கு தான் போகிறான், அப்படியே தான் ஆவான். அது அறநூல்.
திருக்குறள் இதுதான் அறநூல். அதான் தூக்கி அழிக்க பார்த்தானுங்க, ஏதோ கடைசியில் ஒரு பீஸ் மாட்டிக்கிச்சு. சரி, அப்போ இதை தான் நம்மளாம் புரிஞ்சு படிக்கணும். இது என்ன பார்த்தோம்? கூடா ஒழுக்கம். அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன சொல்லுது இதில்? ஒரே லைனில் உள்ளுக்குள்ளே ஒன்று அடுத்த ஒன்றுக்கு எல்லாம் வஞ்சனையெல்லாம் வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருப்பான், நீ அப்படி இருக்காத அப்படின்னு சொல்கிறார். ஆனால் நிறைய பேர் அப்படி தான் சுற்றிக்கிட்டு இருக்கான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜாக்கிரதையாக இருறா அப்படிங்கிறார். அதான் கூடா ஒழுக்கம். அது மெயினாக சாமியாருங்களை தான் சொல்கிறாங்க. அவனுங்க எல்லாமே என்னது அப்போ ஏமாத்துறவனுங்க. திரும்ப நம்ம இது பார்ப்போம், வேத காலம் அதெல்லாம். வேத காலத்துக்கு எதிராக வந்தால் தான் புத்த மதம் சமண மதம். அவனுக்கு தான் அயோக்கியத்தனம் பண்ணிட்டு நான் சாமியார் கடவுள்கிட்ட அவன் டீல் பண்ணுறேன் எனக்கு கொடு, அது இன்னும் கொடுமையெல்லாம் இருக்குது. ஐயோ அப்பா. சரி.